சின்ன சின்ன வண்ணக்குயில். ரொம்ப சந்தோஷம் யாழ்ப்பாணம் வந்ததுல.
நீண்ட ஒரு எதிர்பார்ப்போட வந்தாங்க, தரங்கி வராங்கன்னு சொல்லி.
ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன?
எங்களோட கோயிலில் இதுதான் பிரம்மாண்டமான முதல் நிகழ்ச்சி.
நீ உன் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா?
யாழ் மண்ணுக்கு வந்தால் எல்லாருக்குமே
இருக்கு. Thank you so much. So நான் ஜான் ஜீவிதா இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் jaffna வரோம். நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
எப்போவுமே யாழ்ப்பாணம் வரும்போது நம்ம ஊருக்கு வர ஒரு ஃபீல் தான் இருக்கும் எப்போவுமே.
யாழ் மண்ணுக்கு வந்தால் எல்லாருக்குமே நாதஸ்வரம்.
மூணுமேவா? ஆவா ஜீவிதா வாடா வாடா. ஏதோ கண்டென்ட்.
வணக்கம் அண்ணா, யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்க. முதல் தரம் வாரீங்களா இல்லாட்டி?
இல்லை, நிறைய தடவை வந்திருக்கோம். ஸோ இப்போ எங்களை வரவேற்றெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. So நான் ஜான் ஜீவிதா இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் jaffna வரோம். நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். ஸோ இன்றைக்கி ஈவினிங் ஷோக்காக ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக வரணும்.
ஒரு வாட்டி வந்துட்டா நீ அடிக்கடி வருவீங்க.
கண்டிப்பா.
கார்காலம் மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும், தாவணி குடை பிடிப்பாயா? அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா? நீ என் அருகில் வந்து நெளிய, நான் உன் மனதில் சென்று ஒளிய, நீ உன் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா? Thank you, thank you.
வணக்கம்.
யாழ்ப்பாணம் ஃபஸ்ட் டைம் வரீங்க?
இல்லை இல்லை, நான் இதுக்கு முன்னாடியே நிறைய டைம் வந்திருக்கேன். ஸோ எப்போவுமே யாழ்ப்பாணம் வரும்போது நம்ம ஊருக்கு வர ஒரு ஃபீல் தான் இருக்கும். எப்போவுமே வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படிலாம் ஒரு இதுவே இல்லை. நம்ம ஊரில் மக்களும் சரி, இன்றைக்கி கோண்டாவில்லை ஷோவில், ஸோ இன்றைக்கி கோண்டாவில்லை ஷோவில் நாங்கள் எல்லாரும் இந்த மக்கள் முன்னாடி பாடுறதுல ரொம்பவே ஆர்வமாக இருக்கோம். ஸோ எல்லாருமே மறக்காமல் வந்துடுங்க. குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி, ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன, நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை.
வணக்கம் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் யாழ்ப்பாணம் வந்ததில். வரும்போதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே அந்த ஃப்ளைட் ஜேர்னியே அவ்வளோ அழகான ஊர். இன்னைக்கு இங்கே இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல. அப்புறம் நீங்கள் இந்த வரவேற்பெல்லாம் வந்துட்டு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாடும் தேன் முட்டு நானா. சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. நன்றி.
ஓகேண்ணா, நன்றி அண்ணா.
Okay okay, thank you.
இன்றைக்கு விமான நிலையத்துக்கு வந்திருக்கிறீங்க, என்ன விசேஷம்?
எங்கட காளி கோயில், கொண்டாந்து மேற்கு காளி கோயிலில் இன்றைக்கு பிரம்மாண்டமாக ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது. அதுக்கு ஒரு தொகுதி பாட்டு நேற்றுக்கு வந்துட்டோம். இனி மிச்ச சிங்கர்ஸ் வந்து இன்றைக்கு வரையினோம். அதை வந்து எங்கள்கிட்ட சஞ்சீவன்னா எங்களோட அத்தான் திவாரணத்தான் எல்லாம் வெளியில் இருந்தோண்டு இந்த எங்களோட கோயிலில் இதுதான் பிரம்மாண்டமான முதல் நிகழ்ச்சி இந்தியன் ஆர்டிஸ்ட் வாரது. முடிஞ்ச அளவுக்கு கூட்டம் வந்து அமைதியாக இருந்து நிகழ்ச்சியை ரசிக்கிறதுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அதை விட குமரண்ணாண்ட இன்னிசை கச்சேரியும் இருக்குது தானே?
அதில் எங்கிட்ட நாங்கள் முன்னுக்கு வாசிப்போம் வடக்கு வீதியில் சேர்ந்து இப்போ அவையோட சேர்ந்தும் ஒரு ரெண்டு மூணு பாட்டு வாசிக்கிறதா இருக்குது. வந்து கண்டு வந்து கண்டு கழிங்க நிகழ்ச்சி.
பேர் தெரியுமா நான் வேற யார் வரீங்கன்னு?
ஓ ஜீவிதா, சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க.
ஜீவிதா, ஜெரோம்,
ஜெரோம், விக்னேஷ் எல்லாரும் நல்ல திறமையான ஆட்கள் தான்.
பேக்ரவுண்ட் மியூசிக் யார் செய்யணும்?
பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து எங்களோட தாய் இசைக்குழுவில் இருந்தவர், ஒரு நல்ல நல்ல கலைஞர் ஆள் தான். சாய் இல்லை, அவர்கிட்ட பேர் அது இல்லை, உண்மையான தவம் பண்ணேன்னு சொல்கிறது.
சாய் சபி. அவர்
நிகழ்ச்சியை பார்த்துட்டு மிச்சத்தை பார்ப்போம்.
ஓகேண்ணா. நாங்கள் நீண்ட ஒரு எதிர்பார்ப்போட வந்தாங்க, தரங்கி வராங்கன்னு சொல்லி அவங்க வேலைக்கு வந்துட்டாங்க நினைக்கிறேன்.
ஓம் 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 ஓம்.
சரி, நன்றி.
சரி சரி, நன்றி.
எல்லாரும் வாங்க. இன்றைக்கு மூன்றாம் தேதி சக்கரவரம் கணபதி பிள்ளையார் ஆலயத்தில் தான் இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சி நடைபெறப் போகுது. நிறைய பாடல்கள் நேற்று வந்தவர் இன்று மூன்று அனைத்து பாடல்கள்.